தேனி மாவட்டம் கோம்பை தேவாரம் பகுதிகளில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக பல்வேறு திட்டப் பணிகளை துவக்கி வைத்தார் கம்பம் எம்எல்ஏ. தேனி மாவட்டம் தேவாரம் அருகே உள்ள தம்பி நாயக்கன்பட்டி ஊராட்சியில் பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்த சமுதாய கூடமானது கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன் எம்எல்ஏ அவர்களின் மேம்பாட்டு நிதியில் இருந்து 20 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்டு இன்று முதல் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன் எம்எல்ஏ கலந்து கொண்டு கல்வெட்டை திறந்து வைத்து ரிப்பன் வெட்டி சமுதாய கூடத்தை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக அர்ப்பணித்தார். தொடர்ந்து உத்தமபாளையம் அருகே உள்ள கோம்பை பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் கோம்பை பேரூராட்சியில் சேகாரமாகும் குப்பைகளை பிரித்தெடுப்பதற்காக குப்பை பிரிப்பு கூடம் கோம்பை பேரூராட்சிக்கு உட்பட்ட செக்கச்சி அம்மன் கோவில் மேடு அருகே ரூபாய் 40 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட உள்ளது. இதற்கான அடிக்கல் நாட்டு விழாவில் கலந்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து கோம்பை பேரூராட்சிக்கு தண்ணீர் தேவைக்காக மோட்டார் பயன்படுத்துவதற்கு போதிய மின்சாரம் இல்லாததாலும் கோம்பை பேரூராட்சிக்கு உட்பட்ட அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் மின்சார தேவைக்காக புதிய மின்மாற்றி ரூபாய் 14 லட்சம் செலவில் 63 கிலோ வாட் கொண்ட மின்மாற்றி ஒன்றினையும் இன்று மக்கள் பயன்பாட்டிற்காக கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் துவக்கி வைத்தார்.